மத்தூர் அருகே அத்திகானூர் கிராமத்தில் 24 மணி தெலுங்கு செட்டியார்கள் மற்றும் ஸ்ரீ விநாயகர் நற்பணி மன்றம் சார்பில் விநாயகர் சதுர்த்தி விழா. கிருஷ்ணகிரி மாவட்டம் மத்தூர் அருகே அத்திகானூர் கிராமத்தில் 24 மணி தெலுங்கு செட்டியார்கள் மற்றும் ஸ்ரீ விநாயகர் நற்பணி மன்றம் சார்பில் அத்திகானூர் கிராமத்தில் விநாயகர் சதுர்த்தி விழாவை முன்னிட்டு 9 அடி விநாயகர் சிலை மிகவும் பிரம்மாண்டமான முறையில் வைத்து வழிபட்டனர். இதில் ஊர் பொதுமக்கள் கலந்து கொண்டு சாமிக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனை, சிறப்பு பூஜையில் கம்பு, பச்சை பயிர், தலனிக்கொட்டை, காராமணி ஆகிய தமிழரின் பாரம்பரிய தானிய வகைகளை கொண்டு சுண்டல் மற்றும் விநாயகருக்கு பிடித்த வகையான கொழுக்கட்டை ஆகியவை வைத்து படையலிட்டு பொதுமக்களுக்கு பிரசாதமாக வழங்கப்பட்டது. இதில் நாள்தோறும் விழா குழுவினர் சார்பில் 2000 பேருக்கு 5 நாட்களுக்கு அன்னதானம் வழங்கப்படுகிறது. இந்நிகழ்ச்சியின் ஏற்பாட்டினை விழா குழுவினர் மற்றும் ஊர் பொதுமக்கள் ஆகியோர் இணைந்து செயல்படுகின்றனர்.